நாங்கள் எல்லாருமே இங்கேருந்து ஒம்பது வருஷம் ஆச்சு அமெரிக்கா போய். அமெரிக்காவில் சாண்டியாகோ கலிஃபோர்னியா மாகாணத்தில் அமெரிக்காவில் இருக்கோம். நாங்கள் ஒர்க்கு எல்லாருமே லீவ் போட்டு இந்த தடவை வந்து நாங்கள் இங்கே சென்னையில் ஒரு பர்ஃபார்மன்ஸ்க்காக வந்திருக்கோம். நாங்கள் மதர் அண்ட் டாட்டர் காம்போவில் நாங்கள் பரதநாட்டியம் கற்றுட்ருக்கோம் ஒம்பது வருஷமாக. நடேஷா ஸ்கூல் ஆஃப் பரதநாட்டியம் அப்படின்னு சொல்லிட்டு குரு ஸ்ரீமதி சுமன் நாயக் அவங்கக்கிட்ட தான் நாங்கள் வந்து பரதம் முறையாக கற்றுட்ருக்கோம். இந்த தடவை மார்கழியில் சென்னையில் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஸோ அதனால நாங்கள் அங்கே விடுமுறை எடுத்துகிட்டு இங்கே மார்கழியில் சென்னையில் நடக்கிற மார்கழி மகா உற்சவத்துக்காக வந்திருக்கோம். இங்கே ரெண்டு ப பசங்களும் மார்கழியில் டிசம்பர் முப்பதாம் தேதி சென்னை ஆர்கே சுவாமி ஹாலில் டான்ஸ் ஆடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த தான் வரோம், இதுக்காகவே வந்திருக்கிறோம். இப்போ இந்த சீசனில் இன்னும் நிறைய மென்மேலும் நாங்கள் வருஷம் வருஷம் வரணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். இது ஒரு ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் எங்களுக்கு கிடச்சிருக்கிறது. எங்களை பார்த்துமே வந்து நிறைய பேர் இன்ஸ்பிரேஷன் ஆகி அவங்களுமே வந்து இப்போ அமெரிக்காவில் நிறைய பேர் வந்து அம்மா பொண்ணுங்க வந்து டான்ஸ் கற்றுக்குறாங்க. ஸோ பரதம்ங்கிறது வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, அமெரிக்காலையும் நிறைய பண்ணுறோம். அதை அங்கே கற்றுக்கிட்டு மறுபடியும் இந்தியாவில் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறது தான் எங்களோட நோக்கமே. இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட புராண க இதுதான். இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இங்கே வந்து நம்ம கதை சொல்லி நம்மளுக்கு புரிய வைக்கிறத விட பரதத்தில் வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகுது முடியுது. இப்போ சம் தசாவதாரம், ராமாயணம் கதை, அது கிருஷ்ணர் பற்றி எல்லாமே வந்து இது கலையில் இந்த பரத கலை மூலமாக தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. ஸோ அவங்களுக்குமே வந்து நம்மளோட இதிகாசம், க கலை அப்படின்னா என்ன, அந்த இது கலை பண்பாடு அது எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரியுது. ஸோ இப் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியே அமெரிக்காவில் இருந்தாலுமே க குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கலை ஆர்வத்தோடு தான் வந்து நான் வளர்ந்துட்டு வராங்க. ஆம்பளைங்க பொம்பளைங்கன்னு இல்லாமல் எல்லாரும் இரண்டு ப மேற்பட்டவங்களும் வந்து பரதம் கற்றுக்குறாங்க. ஸோ அதில் வந்து ஒரு க ஒரு கோட்பாடு இருக்குது, இப்படி தான் வரைமுறை இருக்குது, அதெல்லாம் வந்து நாங்கள் இன்னும் அதை ஃபாலோ பண்ணுறோம்.
வந்து அமெரிக்காவில் எங்கள் அம்மா கூட அரங்கேற்றம் எல்லாம் பண்ணோம். அங்கெல்லாம் வந்து லைக் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் தான் இருந்துச்சு. எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் இன்வைட் பண்ணியிருந்தோம். தக்ஷோட ஃப்ரெண்ட்ஸும் நாங்களோட ஃப்ரெண்ட்ஸும் எல்லாம் இன்வைட் பண்ணி அவங்க எல்லோரும் வாட்ச் பண்ணாங்க. ஃபுல் ஷோக்கும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சிச்சு வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்களும் வந்து பரதநாட்டியம் கற்றுக்கணுன்னு வந்து எங்ககிட்ட கிளாஸ்க்கெல்லாம் கேட்டாங்க. எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எங்களோட கிளாஸ்லேயே வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அவங்களோட பேரண்ட்ஸும் கொஞ்சோண்டு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க. அதனால எங்களோட கிளாஸ்லேயே ஜாயின் பண்ணி எங்கள் நம் எல்லாருமே வந்து நாங்கள் சேர்ந்து கற்றுட்ருக்கோம்.